ஸோ வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நேற்று ஏன் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஸோ லாஸ் அதனால் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உண்மை, ஓகேங்களா. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லாஸ் தான், பெரிய லாஸ் இல்லை, சின்ன லாஸ். அது எவ்வளோ அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் காட்டுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ட்ரை பண்ணேன் அப்படின்னா, ஒரு எழுபது ட்ரேடும் பதினெட்டாயிரம் ப்ராஃபிட்டும் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து ஒரு நாள் ட்ரை பண்ணி அதை வந்து நான் விட்டு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து என்னென்னா, ப்ரீவியஸ் டேவே வந்து நான் ஸ்டாக்குக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி, ஸோ காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே இன்றைக்கி சில ஸ்டாக்கில் வந்து என்ட்ரி ஆச்சு. ஸோ அது என்னங்கிறத நம்ம வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல் டே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உண்மையிலேயே. எனக்குமே வந்து இன்றைக்கி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். இன்றைக்கி நான் க்ரீன் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் மதியத்துக்கு மேலே மார்க்கெட் மேலே போச்சு. ஆனால் அதனால் எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ காலையிலேயே எனக்கு வந்து மேக்ஸிமம் ட்ரேட்ஸ் வந்து ஓவர். ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபர் கூப்பன் கோட் கீழே கொடுக்குறேன். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன நடந்திருக்குன்னு குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ரிசல்ட் வந்து இது. ஸோ நேற்று டேட்டு மே பதினாலு. இந்த வீடியோ மேபி நீங்கள் லேட்டாக பார்க்கலாம். நேற்று வந்து வீடியோ என்னால் அப்டேட் பண்ண முடியல. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது தலை கூட சீவலை, மூஞ்ச கழுவலை, ஒன்றுமே பண்ணல. அந்த குயிக்காக அடுத்த அடுத்து அடுத்து வேலைன்னு போகும்போது நமக்கு அதை பற்றி தோணவே மாட்டேங்குது. ஓகே, ஸோ நேற்று ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் தான். எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன்னா கமான் நைன் ஜீரோ ஒன், ஓகேங்களா. ஸோ நேற்று வந்து நைன் ஹண்ட்ரட் வந்து லாஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ட்ரேட் நேற்று பண்ணோம். நேற்று நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேங்க. நேற்று என்னெல்லாம் பண்ண தெரியுமா, ஃபுல் டே வந்து வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி, ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல் டே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். சரி எப்படியாவது உங்களுக்கு வந்து ஈவினிங் நல்லா கண்டென்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா அது லாஸுங்கும் நமக்கு மனசு வந்து கேட்க மாட்டேங்குது, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ட்ரோ பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருவோம். ஓகே, ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து என்னென்னா, நம்ம வந்து யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்னங்கிறத ஃபஸ்ட் நான் காட்டிடுறேன். இன்னும் ரெண்டு வீடியோ வந்து நான் ப்ரைவேட் மோடில் போட்டு வச்சுட்டேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காமிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏய் வயமுர்ரா என்னத்தான் சொல்கிறேன். ஸோ வந்து இந்த எழுபது ட்ரேடும் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ப்ரா இந்த லாபம் இருக்குல்ல, இந்த வீடியோ நீங்கள் முடிஞ்சால் பார்க்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணனோ அதை தான் வந்து நான் இங்கேயும் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டு நாள் நான் பண்ண அந்த வீடியோவை நான் ப்ரைவேட்டில் போட்டேன். அது மேபி பப்ளிஷ் பண்ணி விட்டுறேன் இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே, ஓகேங்களா.
ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ப்ரிவி எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ஆசை வந்து லைவ் மார்க்கெட்டில் ட்ரேடே பண்ணக்கூடாது. மார்க் ப்ரீவியஸ் டே வந்து ஆர்டர்லாம் போட்டு வச்சோம்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்க்கணும், இல்லை ஊர் சுற்றணும், அந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் ஒரு ட்ரீமு. அது வந்து எல்லா நாளும் பாசிபிளாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இருந்தாலும் அது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் ஒன்ஸ் ஓகே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் ராஜா. அதாவது மேட்ரு என்னென்னா எமோஷன்ஸ் வந்து இருக்காது. ஸோ எல்லாமே சிஸ்டமே பார்த்துக்கும். என்னதான் ஆல்கோ அது இது லொட்டு லூசுக்குன்னு ஏகப்பட்டது வந்தாலுமே கார்ஸுமே ஆட்டோமேட்டிக் கார்ஸ் இருக்குது. அந்த மேனுவல் கார்ஸ் கொடுக்குற அந்த ஒரு இது வந்து ஆட்டோமேட்டிக் கார்ஸ் கொடுக்குறது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு தோணுது. அது மாதிரி ஸ்டாக் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன், என்ன தான் வந்து ஒரு மிஷின்ட்ட நம்ம வேலை கொடுத்தாலும் அதோடைய ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னென்னா அது எமோஷன் இருக்காது. ஸோ நம்ம கொடுக்கறத கரெக்டாக பார்க்க ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணாது. நம்மகிட்ட இருக்கிற மைனஸ் வந்து அதுதான். ஸோ அது வந்து நடக்காமல் பண்ணணும்னா இது மாதிரி பண்ணால் எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பெருசாக தவறுகள் வந்து நடக்கலை, மேக்ஸிமம் அதே வந்து பார்த்துக்குது. இது எல்லாமே வந்து என்னென்னா மேனுவலாக எடுத்து ஆர்டரை போட்டு அது ரொம்ப எப்படி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் குறையாமல் வந்து வேலை நடக்குது. ஸோ ஸ்டாக்கை பொறுத்து அது வந்து மாறும். ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஸ்டாக்கை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அப்போ யோசிச்சு பாருங்கள். ஸோ கடன் வளவலன்னு பேசாமல் விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து அந்த வீடியோ ப்ளே பண்ணிடுறேன். ஸோ என்னை காலையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எண்பத்தி நாலு அலர்ட் போட்டு வச்சுருக்கேன். அதில் முக்கால்வாசி ஏடிஓ ஆர்டரு. அது போக ஏடிஓ மீன்ஸ் வந்து அந்த அலர்ட் அலர்ட் ட்ரிகர்ட் ஆர்டர், ஓகேங்களா. ஸோ அந்த ஏடிஓ வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகும். மற்ற சிம்பிளுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அலர்ட் மட்டும். ஸோ நான் வந்து மேனுவலாக போடுற மாதிரி எனக்கு வந்து டவுட்டே இல்லாத ஸ்டாக் எல்லாமே வந்து நான் அலர்ட் போட்டு வச்சுட்டேன். ஸோ வந்து மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஆர்டர் ப்ளேஸ் ஆயிரும், ஓகேங்களா. இவ்வளோ தான் வந்து நான் காலையில் போட்டு வச்சுட்டேன். இது வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது காலையில் எட்டு மணி. இப்போது இந்த ஸ்டாக் வந்து என்ட்ரி ஆனால் எனக்கு என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் உட்காந்தேன். ஸோ அது லைவ் போக லைவ்லேயும் மார்க்கெட்டில் வந்து நான் மேனுவலாக வந்து நான் ட்ரேட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஃபுல் டே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தோன்னா நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும், ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ மேபி லென்த் ஆகலாம், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஸோ மணி வந்து எட்டு ஐம்பத்தெட்டு தான் ஆகுதா. மார்க்கெட் வந்து காலைல நெகட்டிவ் ஓப்பன் ஆகி அப்படியே பாசிட்டிவ் போச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியல, மதியத்துக்கு மேலே திடீர்னு ஒரு பாசிட்டிவ் வந்து போக ஆரம்பிச்சது. ஒன்பது பதிமூணு ஆச்சா? ஓகே, ஓப்பன் ஆனோன்னே ஆஸ்ட்ரா மைக்ரோ நைன் த்ரீ ஒன்னில் ப்ளேஸ் ஆயிருக்கா, ஓகேங்களா. ஸோ இப்போ பாருங்கள், அந்த ஸ்டாக் அதிகபட்சம் எங்கே போயிருக்கு, ஆயிரத்தி முப்பத்தி நாலு பேருக்கு. நான் சார்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டினா இந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்கு. எனக்கு வந்து இந்த ஒரு கேண்டில் ஏன் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்துச்சு. பட் இந்த இடத்துல அடி வாங்குறது ஏகப்பட்ட அடிகள் வாங்கியிருக்கு. ஸோ அதையும் நான் காட்டுறேன். இது கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் ஸோ வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த கேண்டில் வந்து பிடிச்சாச்சுங்க. எங்கள் ஸ்டா ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம வந்து பிடிச்சிட்டோம். ஸோ ஃபுல் மூமெண்ட் வந்து நான் கேஷ் பண்ணேன். நீங்கள் இங்கே இந்த டைப் பண்ணி பார்த்தா கூட வந்து பார்த்தீங்களா. So nine thirty one point eight five.
ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டாக்காக அந்த மாதிரி ப்ளே ஆகுது. இது வந்து நான் ஒவ்வொரு ஸ்டாக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அவ்வளோ ஸ்டாக் வந்து ட்ரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஸ்டாக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு கதை இருக்குது, ஒவ்வொரு எமோஷன் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அது ட்ரேடர் ட்ரேடருக்கு வந்து நல்லாவே தெரியும், உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்புகிறேன். ஸோ ஏன்னா அது ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் வந்து நம்மளோட எமோஷன்ஸ் வந்து அது தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் எத்தனை ஸ்டாக் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகுது, ஆக ஆக நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன். அடுத்து வேலை முக்கியமான ஸ்டாக்னா எவன் இருக்கான்? இல்லை மற்றவங்களாம் இனிமேல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ காலையில் வந்து ஒவ்வொன்றா இந்த ஃபுல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். அது வந்து என்ன சொல்கிறது, டேட்டா வேஸ்ட்டு. நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களான்னு தெரில, என்னாலையும் என் வீடியோ ஃபுல்லாக பார்க்க முடியாது. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆ இஐடி பாரி ம் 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 அந்த இஐடி பாரியும் எனக்கு நல்லா போச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா போகல, சரி லைட்டாக தான் போயிருக்கு. ஆனால் காலை ஸ்டார்டிங்லேயே பிடிச்சாச்சு. ஸோ அதுக்கடுத்து ரிவர்ஸ் ஆனாலுமே நமக்கு எவ்வளோ லாஸ் ஆயிரும். ஸோ அதுதான் மேட்ரு. அதுக்கடுத்து டெக்ஸ்டைல்லாம் நல்லா போகும்னு எதிர்பார்த்தேன், போகலை. அந்த கிர்லோஸ் இன்ஜினியரிங் இவனும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு போயிருக்கான் பாருங்கள். நான் எங்கே என்ட்ரி எடுத்திருக்கேன், அவன் எங்கே போயிருக்கான் பார்த்தீங்களா? ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து இப்போ செவன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன் entry, seven fifty to eight sixty. இடையில ஒரு சின்ன எக்ஸிட் ஆகிட்டு திருப்பி ரீ என்ட்ரு ரெசிஸ்டன்ட் இருக்கிறதுனால. ஸோ இதுவுமே வந்து ஃபுல் மூவ்மெண்ட் இன்னைக்கு கேப்சர் பண்ணியாச்சு. இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னென்னா, நமக்கு ஒரு பத்து ஸ்டாக் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் அந்த பத்து ஸ்டாப் லாஸையும் இந்த ஒரே ஸ்டாக் சேர்த்து நமக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுதான் விஷயம். அந்த ஸ்டாக் சாரி ஓகே செவன் ஃபைவ் ஒன்ல என்ட்ரி ஆயிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதோடைய ஹை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் அப்பர் சர்க்கியூட் போயிருக்கு. இந்த ஸ்டாக்கு நான் நேற்றே வந்து நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சுட்டேன். அது எப்படிங்கிறத நம்ம கோர்ஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த மேனுவலாக வந்து எப்படி அந்த reversal entries, so fresh buys எல்லாம் எடுக்கிறது அப்படிங்கிறத அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். புது அப்டேட் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் ப்ரீவியஸ் டேவே உட்காந்து எடுக்கிறது எப்படின்னா நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மேபி பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வேளை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூப்பன் கோடு இந்த கீழே ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ மறக்காம ஒரு நாலு நாளைக்குள்ளே மே பத்தொம்போது நைட் வரைக்கும் தான். அதை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வேறு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், சில ஸ்டாக்குக்கு வந்து லிவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து நான் லாங் டேர்ம் ஆர்டரில் போட்டுருவேன். அதாவது ஜிடிடி. ஆ இந்த ஸ்டாக் காலையில் ஒரு நல்ல ரிட்டர்னுங்க. சுவேன் இவன் வந்து நேற்று நல்லா பர்ஃபார்மும், இன்றைக்கும் ஓரளவுக்கு ஓகே தான். கரெக்டான அவன் ஜோன் வந்து நமக்கு என்ட்ரி கிடச்சிது. அப்புறமா இந்த ஃபேக்ட்டு ஆர்சிஎஃப் இதை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். ஃபேக்ட்டு, அப்புறமா ஆர்சிஎஃப், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்எஃப்எல், இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து ஒரே குரூப்பு தான். எல்லாம் இந்த உர கம்பெனி ஃபெர்டிலைசர்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் போகும். இதுக்கு வந்து சிறந்த எக்ஸாம்பிள் எனக்கு நல்லா ஒரு நாள் ஞாபகம் இருக்குது, நான் காட்டுறேன்.
ஓகே, இந்த டே பாருங்கள். இந்த டே இந்த ஃபேக்ட் வந்து பர்ஃபார்ம் சூப்பராக பண்ணியிருக்கா. இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Come on come on come on, time ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது போக இந்த என்எஃப்எல் இவனும் வந்து அதே நாளில் மூணு பேருமே இருபது இருபது பர்சன்டேஜ். ஸோ அந்த பேர் காணோம். ஸோ தெரியுதுங்களா? ஸோ இதை வந்து நான் ப்ரீவியஸ் டேவே கண்டுபிடிச்சி ஆர்டர் பிளேஸ் பண்ணணும். இந்த மாதிரி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து ஒன்று போல் மூவ் பண்ணுறவங்க சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த கேங்கில் இவங்களும் ஒருத்தங்க. இன்றைக்கி இவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணானுங்க, நல்லா போவானுங்கன்னு பார்த்தேன், பட்டு போகலை. ஸோ அதனால் எனக்கு இந்த ஃபேக்ட்டுன்னு ஒரு ஸ்டாக் அலர்ட் வந்தாலே அடுத்த இந்த ரெண்டு ஸ்டாக் ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டில் வந்து வந்துடும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அதை நான் இன்னும் நல்லா கொடுக்க ட்ரை பண்ணுவேன். லைவ் வரலான்னு பார்த்தா நம்ம செபி ரூல் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அப்பர் இண்டஸ்ட்ரீஸ் செம பர்ஃபார்முங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். இதுக்கடுத்து நம்ம வீடியோவில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம டேரெக்டாக உள்ளே போய் பார்த்துருவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்காக ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இன்றைக்கி எனக்கு அதிகமாக லாஸ் கொடுத்த ஸ்டாக் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் வந்து பார்த்துருவோம். இந்த முந்நூறுரூவா இந்த மூணு மட்டும் பார்த்துடலாம். இந்த இன்டெலெக்டில் என்ன பிரச்சனைனா பர்ஃபெக்டான என்ட்ரி தான், பட் நான் குவான்டிட்டி ஆட் பண்ணி பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னை மன சஞ்சலத்துக்கு வந்து உள்ளாக்கிடுச்சு. ஸோ அந்த இது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி இது நல்லா போகணுங்க, போகவே இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், இது இன்னும் ரெண்டு மூணு நாளைக்குள்ளே போகலாம். இது வேறு டிப்ஸு கால்ஸ் மாதிரி ஆயிடக்கூடாது, சரி தெரியாது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிதானி. ஸோ மிதானியை பொறுத்த வரைக்கும் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹையை தொட்டுட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. So stop loss hit. Bajaj Hind வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேவையில்லாமல் பார்த்தேன் நான் ஒரு வேலை. இது வந்து நான் ப்ரீவியஸ் டேலாம் ஆர்டர் போடல. ஸோ இந்த கேண்டில் வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஆர்டர் போட்டு ஸோ அந்த சின்ன ஸ்டாப் லாஸாக குவான்டிட்டி ஏற்றிட்டேன். ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டி போட்டு தள்ளுறான்னு சொல்லி போட்டு தள்ளி அது என்ன போட்டு தள்ளிடுச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த மேக்ஸிமம் லாஸு. ஸோ ப்ராஃபிட்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்நூறு வரைக்கும் இருக்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். Astra micro, A I D Pari, Camlin Finn. நீங்கள் இதுக்கு வந்து கரெக்டான ப்ரொனன்சியேஷன் பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு அவசியமும் கிடையாது, எந்த ஒரு சட்டமும் கிடையாது. நம்ம ட்ரேடர் என்ன நமக்கு என்ன வருதோ அதான். So Kajaria ceramics, Sangavi mower. Okay, இந்த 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 இடத்துல ஒரு இன்டெலெக்டில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது எங்கே பண்ணனே தெரில. இந்தியா கிளைகோ, கேஇசி, ஓகே போதும். கோர்ஸ் மட்டும்லாம் நல்லா போகும்னு பார்த்தேன். அது ரெசிஸ்டன்ட், அதனால் அது குறைலாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த பதினொன்று இரநூத்து இரநூறு இரநூத்தம்பது இந்த இந்த இரநூத்தம்பதுங்கிற ஜோனை தாண்டிச்சுன்னா மேலே பறக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் அதனால் போக முடியல. பட் நிஃப்டி வந்து பாருங்களேன், இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே திடீர்னு ஒரு குயிக் மூவ். ஆனால் எனக்கு எனக்கு என் சைட் ஸ்டாக்ஸ் எதுவுமே மூவ்மெண்ட் இல்லை.
ஸோ கேஇசி நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கு அது வந்து ரொம்ப லேட் என்ட்ரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கே செவன் நைன் த்ரீல வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணாத என்ட்ரின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே தான் நான் என்ட்ரி எடுத்து அது பெருசாக போகலை. ரொம்ப எனக்கு மனம் வருந்திட்டேன். பட் இருந்தாலும் நம்ம ஹவர் கேண்டில் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கே அப்படின்னு சந்தோஷத்தோட அந்த ஸ்டாக் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து இந்தியா கிளைகால்ஸ். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. இந்த இந்தியா கிளைகால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பூரில் ஒர்க் பண்ணும்போது திருப்பூர் ஸோ அப்புறம் சில நான் ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெவிகால் மாதிரி ஒரு பெரிய கம் பெரிய பேரல் இருக்கும். ஸோ அது இந்த கிளைகால்ஸ், இந்தியா கிளைகால்ஸ் கெமிக்கல் கம்பெனி இது. ஸோ அந்த இந்தியா கிளைகால்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறத நான் அதில் அந்த டைம் நான் பார்த்துருக்கேன். மார்க்கெட்டுக்குலாம் வரதுக்கு முன்னாடி நம்ம நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நம்ம நிறைய பிராண்ட் யூஸ் பண்ணியிருப்போம், இல்லை பார்த்துருப்போம். ஆனால் அதில் நம்ம ட்ரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்போ நினச்சிருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்கை பார்க்கும்போது எனக்கு வந்து அது கண்ணில் படுது. ஸோ அது போக இன்றைக்கி வந்து டாம்ஸ் அப்படிங்கிற கம்பெனி என்னங்கிறது எனக்கு தெரியல. ரைட் ஃபைன் இண்டஸ்ட்ரீஸ் இன்கிராப். ஏன்னா நான் ஒரு டப்பாவில் பார்த்தா அதில் டாம்ஸ்னு எழுதிருந்துச்சு, ஒரு பென்சில் டப்பாவில். அதுதானா இது அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கு பின்னாடி ஒவ்வொரு கதைகள் உண்டு எனக்கும். ஓகே, இன்டெலெக்ட் பார்த்துடலாம். ஸோ இன்டெலெக்ட் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வந்து நமக்கு பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, ஓவர் குவான்டிட்டி போட்டு நான் லாஸ் ஆனால் தான் மிச்சம். ஸோ சங்கமி இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த இடத்துல என்ட்ரி எடுத்திருக்கேன் த்ரீ டுவெண்ட்டியில். இங்கே வந்து பாருங்கள், ரெண்டு ஸ்டாப்லாஸ் ஹிட்டு இந்த இடத்துல. ஸோ என்ட்ரி ஆகிறேன், ஸ்டாப்லாஸ் ஹிட்டு, மறுபடியும் என்ட்ரி ஆகிற ஸ்டாப்லாஸ் ஹிட்டு, அதுக்கடுத்து மேலே போயிருக்காப்புல. ஏய் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கியா? நான் எங்கே எக்ஸிட் ஆனேன்? முந்நூற்றி இருபத்தொம்போது. So sad. அது வந்து எங்கே போயிருக்குன்னு பார்க்கணும். ஸோ வந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருபதுக்கு போயிருக்கான். ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. ஓகே, அது அவ்வளோதான். ஸோ கஜாரியா செராமிக்ஸ் இதுவும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுன்னு எதிர்பார்த்தேன். ஏழு பர்சன்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான். ஸோ அனுராஸ் சூப்பருங்க. எனக்கு எனக்கு கடைசி நேரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மூவ் நிஃப்டியோட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஏன்னா வால்யூம் தான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. இது டிஆர்ஐ டர்பைனும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிவேணி டர்பைன். ஸோ இதுவும் வந்து இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி பிரேக் பண்ணணும்னு நான் ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு மணி நேரமாக வெயிட் பண்ணி அஞ்சு மணி நேரமாக வெயிட் பண்ணியிருக்கேன், பட் போகலை. ஸோ கேம்லின் ஃபின் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே மூவ்மெண்ட் ஓவரு. ஸோ அடுத்து இந்த இஐடி பாரி ஓகேவான மூவ்மெண்ட்டு. ஸோ அடுத்து ஆஸ்ட்ரா மைக்ரோ நாங்கள் அப்படியே சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ காலையில் இங்கேயே என்ட்ரி, இங்கே எக்ஸிட்டு, ரொம்ப சாட்டிஸ்ஃபையான ஒரு ட்ரேடு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ட்ரேட் கிடச்சா கூட போதும். அப்பர் இண்டஸ்ட்ரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங்கில் என்ட்ரி எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ இங்கேருந்து இங்கே இந்த சின்ன ஜோன் சின்னதுனால கொஞ்சம் தள்ளி எடுத்தேன், இருந்தாலும் ஓகே தான். ஸோ அடுத்து கிர்லோஸ், இதுதாங்க இன்றைக்கி மாஸ் பர்ஃபார்மர். எனக்கு இந்த மாதிரி கேண்டில் ஃபார்மேஷன் வேணும். நான் ஃபஸ்ட் அவர் என்ட்ரி ஆகலைன்னா கூட இந்த கேண்டில் என்ட்ரி எடுத்து ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி ஜாலியாக உட்காந்துருக்கலாம். ஸோ இதுதான் விஷயம். ஓரளவுக்கு இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட டைம் நெருக்கிட்டேன், ஓகேங்களா. ஸோ அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம so one to one class அது இப்போதைக்கு நான் சொல்லலை, சொல்கிறேன்.
ஓப்பன் ஆக்சஸ் கோர்ஸ் கொடுத்துட்டு இதில் ஏதாவது ஒரு ப்ரைஸ் சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து H C H forty அப்படிங்கிறத மற என்னடா இது, இந்த coupon you are trying to load does not எக்ஸிஸ்டா? எனக்கே வா, அதாவது கேப்ஸில் டைப் பண்ணுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ மேபி ஸ்டாப் ஆனாலும் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு வந்தால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே மேலே பாருங்கள், மேகம் அப்படியே கருமேகங்கள். எப்பா ஐயோ.